நெஞ்சக் கனகல்லோ நெகிழ்ந்துருகத் தஞ்சத்தருள் சண்முகா நிற்கியல்சேர் செஞ்சொற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக் கரவானைப் பதம் பணிவாம். ஆடும் பரிவேலணி சேவலெனப் பாடும் பணியே பணியா வருள்வாய் தேடும் கயமா முகனைச் செருவிற் சாடும் தனி யானைச் சகோதரனே. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனு நீயலையோ எல்லா மறை என்னை இழந்த நலன் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பாற்கனல் மாருதமோ ஞானோ தயமோ நவில் நான்மறையோ யானோ மனமோ எனை யாண்டவிடன் தானோ பொருளாவது சண்முகனே. வலைப்பட்ட கைமாதொடு மக்களினம் தலைப்பட் டழியத் தகுமோ தகுமோ கிளைப்பட் டெழு சூரரும் முரங்கிரியும் தொலைப்பட் டுருவத்தொடு வேலவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே அகமாடை மடந்தைய ரென்றுயருஞ் சகமாயையுள் நின்று தயங்குவதே. திணியான மனோசிலை மீதுனதாள் அணியார் அரவிந்த மரும்புமதோ பணியாவென வள்ளி பதம் பணியுந் தணியாவதி மோக தயாபரனே. கெடுவாய் மனனே கதிகேள் கரவா திடுவாய் வடிவே லிறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவே தனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. அமரும் பதிகேளக மாமெனுமிவ் விமரன் கெடமெய்ப் பொருள் பேசியவா குமரன் கிரி ராச குமாரி மகன் சமரும் பொரு தானவ நாசகனே. மட்டோர் குழல் மங்கையர் மையல் வலைப் பட்டூசல் படும்பரி சென்றொளிவேன் தட்டோ டற வேல் சயிலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே. கார்மா மிசைக் காலன் வரிற் களபத் தேர்மா மிசை வந்தெ திரப்படுவாய் தார்மார் பவளாரி தளாரியனன் சூர்மா மடிய தொடு வேலவனே. கோகா என என்கிளை கூடி எழப் போகா வகைமெய்ப் பொருள் பேசியவா நாகா சல வேலவ நாலுகவி தியாகா சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளைத் திருடுந் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இறவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்று மறிந்திலனே. முருகன் தனிவேல் முனிநம் குருவென் றருள்கொண் டறியார் அறியுந் தரமோ உருவன் றருவன் றுளதன் றிலதன் திருளன் றொளியன் றெனநின் றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல்பெற் றுய்வாய் மனனே ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாம் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகனென்று மொழிந் துருகுஞ் செயல் தந்துணர்வென் றருள்வாய் பொருபுங்க வரும் புவியும் பரவும் குருபுங்க வ என்குண பன்சரனே. பேராசை யெனும் பிணியிற் பிணிப்பட் டோரா வினையேன் உழலத் தகுமோ வீரா முதுசூர் படவேல் எரியுஞ் சூரா சுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனாற் பூமேல் மயல்போய் அறமெய் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. உதியா மறியா உணரா மறவா விதிவாள் அறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகா வலசூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமுங் குணமுங் குடியும் குலமுங் குடிபோகியவா அடியந்த மிலா அயில்வேல் அரசே மிடியொன் றொருபாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக் கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரம வேலிமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. கருதா மறவா நெறி காண எனக் கிருதால் வனசந்தர என்றிசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சூர விபாடனனே. காலைக் குமரேசன் எனக் கருதி தாளைப் பணியத் தவமெய்தியவா பாலைக் குழல் வள்ளி பதம் பணியும் வேலைச் சுரபூபதி மேருவையே. அடியைக் குறியா தறியாமையினான் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக் கிரமவேல் மகிபாகுரமின் கொடியைப் புணருங் குணபூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேறொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல் புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வையுகந் தையோ அடியேன் அலையத் தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதுஞ் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரம் இலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்று நினைந்திலையே வேதாகம ஞான வினோத மனோ தீதா சுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பியயான் என்னே விதியின் பயன் இங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே. ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிலத் தகுமோ யானாகிய என்னை விழுங்கிவிரந் தானாய் நிலை நின்றது தற்பரமே.
இல்லே யெனுமாயையில் இட்டனெனி பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே புரி பன்னிரு பாகுவில் என் சொல்லே புனையுஞ் சுடர் வேலவனே. செவ்வான் உருவில் திகழ்வே லவன்நன் றொவ்வா ததென உணர்வித் ததுதான் அவ்வா றறிவார் அறிகின் றதலால் எவ்வா றொருவர்க் கிசைவிப் பதுவே. பாழ்வாழ்வு மெனுமிப்படு மாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாம்உளவோ வாழ்வாய் இனிநீ மயில் வாகனனே. களையே பதறிக் கதறித் தலையுட் டலையே படு மாறது வாய்விடவோ கொலையே புரி வேடவர் குலைவிடிதோய் மலையே மலைகூறிடு வாகையனே. சிந்தா குழையில்லொடு செல்வமெனும் விந்தா டவி யென்றுவிடப் பெறுவேன் மந்தா இனி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறிபோய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய் சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதிபால கிருபாகரனே. விதிகாணும் உடம்பை விடாவினையேன் கதிகாண மலர்க்கழல் என்றருள்வாய் மதிவானுதல் வள்ளியை யல்லதுபின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நம என்றனனார் ஓதாய் என ஓதிய தெப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடுமலர் பாதா குரமின் பாத சேகரனே. கிரிவாய் விடு விக்கிரம வேலிறையோன் பரிவாரம் எனும் பதமே வலையே புரிவாய் மனனே பொறாமையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையையே. ஆதாளியை ஒன்றறியே யெனை அற தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிருதா குளிக்கிறைவா வேதாள கணம்புகழ் வேலவனே. மாவேல் சனனங் கெட மாயைவிட மூவேடெனை என்று முடித்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் உணருந் தேவே சிவசங்கர தேசிகனே. வினையோட விடுங்கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோ டருவி துணையோடு பசுந் தினையோ டிதனோடு திரிந்தவனே. சாகா தெனையே சரணங்களிலே காகா நமனார் கலகஞ் செய்யுநாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞானோப தேசிகனே. குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திலுளுஞ் செறிவற் றுவலோடு ரைசிந்தையுமற் றறிவற் றறியாமையும் அற்றதுவே. தூசா மணியுந் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன் பருளால் ஆசா நிகழந் துகளா யினபின் பேசா அநுபூதி பிறந்ததுவே. சாடுந் தனிவேல் முருகன் சரணஞ் சூடும் படிதந்தது சொல்லுமதோ வீடுஞ் சுரர் மாமுடி வேதமும்விண் காடும் புனமுங் கமழுங் கழலே. கரவாகிய கல்வியு ளார்கடைசென் றிரவா வகைமெய்ப் பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசா யுதகுஞ் சரவா சிவயோக தயாபரனே. என் தாயும் எனக்கருள் தந்தையும்நீ சிந்தாகுல மானவை தீர்த்தனையால் கந்தா கதிர்வே லவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆரார் அயுனித் ததன்மேல் நிலையைப் பேரா அடியேன் பெறுமா றுளதோ சீரா வருசோர் சிதைவித் திமையோர் கூரா உலகங் குளிர்வித் தவனே.
அறிவொன்றற நின்றறிவார் அறிவிற் பிறிவொன்றற நின்ற பிரானலையோ செறிவொன்றற வந்திருளே சிதைய வெறிவென்றவ ரோடுறும் வேலவனே. தன்னந்தனி நின்றதுதான் அறிய இன்னம் ஒருவர்க் கிசைவிப் பதுவோ மின்னுங் கதிர்வேல் விகிர்தா நினைவோர் கிண்ணங் களையும் கிருபைசூழ் சுடரே. மதிகெட் டறவாடி மயங்கியறக் கதிகெட் டவமே கெடவோ கடவேன் நதிபுத் திரர்தீர ஞான சுகாதிப திதிபுத்திர வீடுறச் சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வேல்மாறல். நெஞ்சக் கனகல்லு நெகிழ்ந்துருகத் தஞ்சத்தருள் சண்முகன் கியல்சேர் செஞ்சற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக் கரவானைப் பதம் பணிவாம். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தந்தோ தந்தி பிரச்சோதயாத். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தி நிலம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. விழிக்குத் துணை திருமென்மலர்ப் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணையவன் பன்னிரு தோளும் பயந்ததனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. வேலும் மயிலும் சேவலும் துணை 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தின் நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பனைக்கமுக படக்கடர மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழ்த்துமுலை தெரிக்கவரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்த இரு கடித்த விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்குமடி எவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கொரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்திலுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள கனத்தொகுதி களிப்பின் உண வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைகிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிபிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்து வழி நடக்குமென திடத்துமொரு வளத்துமிரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகர்துணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நிணதசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைகடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கு முனி வரர்க்கு மக பதிக்குமிதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனசிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கு முனி வரர்க்கு மக பதிக்குமிதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண்வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்துவரும் அரக்கர் உடல் கொழுத்துவளர் பெருத்த குடற் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முரைப்படுதல் ஒளித்தவுணர் உரத்துதிர நிணதசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைகடலை உடைத்துநிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்ப்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிவிரவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்துவழி நடக்குமென திடத்துமொரு வலத்துமிரு புறத்து மருகு அடுத்திரவு பகர்துணைய தாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்து வழிகாணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைகிரியை முதற்குலிசன் அறுத்தசிறை முளைத்ததென முகட்டினிடை பரக்க அற விசித்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்குமடி யவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கொர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள கனத்தொகுதி களிப்பின் உண வளைப்பதென மலர்க்கமலர் கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பனைக்கமுகப் படக்கடர மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழ்த்துமுலை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத்தவுணர் எதிர்தரென களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்துவிழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள கனத்தொகுதி களிப்பின் உண வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்குமடி யவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கொரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத்த உணர் எதிர்தரன களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்த விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பனைக்கமுக படக்கடர மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழ்த்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்த வழி நடக்குமென திடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்து மருக அடுத்திரவு பகர்துணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடற்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிபிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைகிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனசிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கு முனி வரர்க்கு மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைகடலை உடைத்த நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்துதிர நிணதசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரைகடலை உடைத்த நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்துதிர நிணதசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனசிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கு முனி வரர்க்கு மக பதிக்குமிதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திசைகிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்து வழிகாணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தனித்த வழி நடக்குமென திடத்துமொரு வலத்துமிரு புறத்து மருகு அடுத்திரவு பகர்துணைய தாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்ப்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுகுமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிபிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரென களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்தவிழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பனைக்கமுக படக்கடர மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடம் நிகழ்த்துமுலை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள கனத்தகுதி களிப்பின் உண வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்குமடி எவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கொரு துணை யாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. தருக்கினமன் முறுக்க வரின் எருக்க மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அரத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தந்தோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தந்தோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தந்தோ சண்முக பிரச்சோதயாத்.